PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்ம வந்திருப்பவர் எக்ஸ் புகழ் திரு AK அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் கார்த்திக்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து டெல்லி சென்று உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களை சந்திச்சதுல இருந்து பார்த்திருப்போம். சரண்டர் ஆயிட்டாரு, முகமுடிய முகத்தை மறைச்சுக்கிட்டு வெளியில வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க முதல்வரா இருக்கிற ஸ்டாலின் அவர்கள்ல இருந்து எல்லாருமே அதை தான் வந்து விமர்சனமா வச்சாங்க. பட் நம்ம ஒரு செய்தி பார்க்கிறோம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சில பல ஃபைல்ஸ் வந்து உள்துறை அமைச்ச அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள்ட்ட கொடுத்ததாகவும், அந்த ஃபைல்ஸ்ல திமுக செய்த ஊழல் பட்டியல் இருந்ததாகவும், அதற்கு மேல் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு ஒரு செய்திகள் வருது. என்ன நடந்தது டெல்லி சந்திப்புல?
சி டெல்லி சந்திப்புல நிறைய விஷயம் நடந்தது. முக்கியமான விஷயம் வந்து கண்டிப்பா இந்த ஒரு ஒரு கூட்டணி பத்தின விஷயம் தான். அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. பட் எப்பயுமே வந்து அந்த மெசேஜ் வெளில வரும்பொழுது ஒரு ஒற்றை நோக்கத்துக்கோட நம்ம வந்து அது போனோம்னா அது வந்து ஒரு ஒரு பிஜேபி ஒரு ஒரு பஞ்சாயத்து பண்ற மாதிரி இப்போ ரெண்டு சைட்ல ஆறா மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கும். ஸோ அதனால வந்து இந்த விஷயத்தோட மத்த அந்த ஸ்ட்ராட்டஜியான விஷயங்கள், இப்போ தேர்தல் வரப்போற நேரத்துக்கு முன்னாடி சில விஷயங்கள் முன்னெடுப்பதற்கான ஒரு நோக்கத்துல இந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டுகள், அதோடைய டீடைல்ஸ், அந்த ஃபைல்ஸ் அதெல்லாமும் ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. இது வந்து பிஜேபிக்கு தெரியாது இல்லை, ஏற்கனவே டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன் டூ த்ரீன்னு ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதோடைய வித் ப்ரூஃபோட டாக்குமெண்ட்ஸோட திருப்பியும் கொடுத்துருக்காங்கிறத பாக்குறோம். பட் அன்பார்ச்சுனேட்ல நம்ம சைடு என்ன, தமிழக மீடியா சைடு பொதுவா அந்த அந்த ஊடகங்களுடைய இது என்னன்னா எல்லாமே அந்த முன்கள பணியாளர்களா இருக்காங்க இல்லையா இந்த ஆட்சிக்கு, திராவிட மாடல் ஆட்சிக்கு. அதனால அவங்களுக்கு என்ன நியூஸ் வேணுமோ, என்ன நியூஸை போடணுமோ அதை வந்து அவங்க டிசைட் பண்ணிட்டு போடுறாங்க. நம்ம பாக்குறோம் இன்னைக்கு வந்து ஒரு ஆன்டி இன்குமென்சி, ஒரு மக்கள் கிட்ட அதிருப்தி ஜாஸ்தியா இருக்கு. ஆஹ் ஒரு மாற்று அரசாங்கம் தான் வரப்போறதுங்கிறது வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. யாரு அப்படிங்கறதான் போட்டி. அப்போ யாருங்கிற போட்டியில புதுசா வந்த தவெக இருக்கு, ஏற்கனவே பழைய கட்சியான சீமான் கட்சி இருக்கு. இப்போ இந்த அதிமுக பிஜேபி பிரிந்த நிலையில டுவெண்ட்டி டுவெண்ட்டி போர்ல திருப்பியும் ஒன்றிணையும் போது அது ஒரு சக்தியா உருவாயிருக்கு. அது வந்து எல்லாருக்கும் ஒரு அச்சுறுத்தலை தருகிறது. அந்த கூட்டணியை பிரேக் பண்ணணும். ஏன்னா இந்த anti incumbency vote with combined votes of A D M K B J P போயிடுச்சுன்னா ஷுவர் ஷாட் வின்னர் அவங்களா வருவாங்கன்ற ஒரு அந்த கணக்குல இந்த கூட்டணியை மட்டுப்படுத்தணும், பலவீனப்படுத்தணும்ன்ற ஒரே நோக்கத்தோடு செயல்படக்கூடிய அந்த முன்கள பணியாளர்களும் சரி, இந்த அரசியல் லாபிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா. சோ இந்த சித்தாந்தத்துல இருந்து அந்த சித்தாந்தம் தாவினவங்க ஆர் வந்து ஒரு தலைவரை புடிச்சுக்கிட்டு போறவங்களா வந்து பண்ற லாபிங்கோடைய எஃபெக்ட் தான் வந்து இந்த மாதிரி ஒரு நியூஸ் தான் வருது. எடப்பாடி வந்து கர்ச்சீஃபை வச்சு மறைச்சுக்கிட்டாரு, அவர் வந்து இந்த மாதிரி பண்ணாரு, அமித்ஷா மிரட்டினாரு, எடப்பாடி பணிஞ்சாரு, ஆர் வந்து எடப்பாடி மிரட்டினாரு, பாஜக தணிஞ்சு போச்சு, இங்க வந்து அண்ணாமலைக்கு வந்து ஒரு செக் வச்சுட்டாங்க, அண்ணாமலை மேல கேஸ் போட போறாங்க, இங்க வந்து நயினார் சரியில்லை அப்படின்ற எல்லா கருத்துக்களும் எல்லாமே வந்து ஒரு ஹேசியமான விஷயங்கள் தான்.
ஏன் எதிர்கட்சிகள் பண்றாங்க? இப்ப நீங்க சொல்ற மாதிரி எதிர்கட்சிகள் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றதுக்கான காரணம் என்ன? முதல்வர் ஸ்டாலின் சொல்றாரு, ரொம்ப நன்றி பிஜேபியோட சேர்ந்துட்டீங்க, ஆஹ் நிச்சயம் தோல்விதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்றாங்க.
ஏன்னா
பட் இருந்தாலும் இப்படி ஒரு செய்திகள் பரப்புறதுக்கான காரணமும் என்ன?
ஏன் டிஎம்கே வந்து கூட்டணியே வச்சது இல்லையா? நான் முன்னாடி அவங்க அப்பாவை கேட்கணும் ஸ்டாலின் அப்போ ஃபர்ஸ்ட் கண்டிப்பா தோல்வியா, தோல்விக்கு தான் அவங்க அப்பா முன்னெடுத்தாரா அப்படின்னு ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து அவர்கிட்ட வரணும். இது என்னன்னா அவங்களுக்கு பயம். சி இந்த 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 ஒரு தோல்வி அப்படிங்கறத வந்து நமக்கு தெரிஞ்ச பொழுது நீங்க வந்து ஒரு ஒரு சைக்காலஜிக்கலா நீங்க பாருங்களேன், ஒருத்தருக்கு வந்து கோபம் வரும், ரைட்டா? இல்ல ஏளனம் பேசுவாங்க, இல்லைன்னா வந்து இல்லாத ஒண்ண பொய்களை கட்டுக்கதைகளா விட்டுட்டு அந்த இதை வந்து மட்டுப்படுத்த ட்ரை பண்ணுவாங்க. இது எல்லா ஸ்ட்ராட்டஜியும் தான் இப்ப டிஎம்கே பண்ணுது. இப்ப டிஎம்கே என்ன பண்ணணும்? அந்த ஒரு பெரிய திராவிட மாடல் ஆட்சி, நாங்க வந்து தொண்ணூத்தெட்டு சதவீதம் நிறைவேற்றிட்டோம், எழுபத்தஞ்சு சதவீதம் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு இவங்க ரிவர்ஸ்ல வருவாங்க. ஏன்னா ஆரம்பிக்கும் போது தொண்ணூத்தி தொண்ணூத்தி சதவீதம் சொன்னாங்க, இப்ப ரீசெண்டா ஒரு அமைச்சர் சொல்லியிருக்காரு எழுபத்தஞ்சுன்னு, ரிவர்ஸ்ல வராங்க. சோ எழுபத்தஞ்சு சதவீதம் நிறைவேற்றிட்டோம்னா அப்ப இவங்க என்ன பண்ணணும்? மக்கள் கிட்ட போகணும், அவங்க கிட்ட சொல்லணும் நாங்க தான் ஆட்சிக்கு வர போறோம்னு அந்த மாதிரி தான் பேசணும். ஆனா இவங்க என்ன பேசுறாங்க? அந்த கட்சி சரியில்லை, இந்த கூட்டணி இவங்களுக்குள்ள விரிசலு அப்படின்ற ஒரு எதிராளியை நோக்கி தான் இவங்க அரசியல் இருக்கும் பொழுது அப்பயே வந்து அது ஒரு ஒரு பயத்தின் வெளிப்பாடு, ஒரு தோல்வி மனப்பானையின் ஒரு வெளிக்காட்டலா தான் இப்ப நம்ம பாக்குறோம். அதனாலதான் இந்த இந்த முதல்வர் ஸ்டாலின், அதுவும் அவரே சொல்றாரா அல்ல எழுதி கொடுத்து சொல்றாரா பக்கத்துல இருக்கிறவங்கன்னு நமக்கு தெரியல. சோ அதனால அதை வந்து இப்போ ஒரு பெரிய ஒரு பொருட்டா எடுத்துக்க முடியாது. இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் முதல்வர் சொல்றது வந்து அரசாங்கத்தின்
இல்ல ஜெல் ஆயிடுச்சா? இப்ப நீங்க சொல்ற மாதிரி அதிமுக பாஜக வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடியே தேர்தலுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே அவங்க கூட்டணி அறிவிச்சிட்டாங்க.
கிட்டத்தட்ட ஒரு வருஷம்
ஒரு வருஷமா இப்ப கூட்டணி இருக்காங்க. அந்த ஜெல் வந்துருச்சா? ஏன்னா ரொம்ப மோதலா இருந்தாங்க அடித்தட்டு மக்கள், அந்த தொண்டர்களிடையே அதிமுக பாஜகவுக்கான ஜெல்லு வந்துருச்சா?
வரல. உண்மையா சொல்ல போனா வரல. சி ஆக்சுவலி கார்த்திக், நம்ம பேட்டிலேயே நான் வந்து ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் பிஃபோர் நம்ம I think ஒரு ஒரு பேட்டியில நான் சொல்லியிருப்பேன். முதல்ல இங்க இங்க வந்து என்னன்னா லீடர், கேடர், ஓட்டர், இதுதான் மூணு செக்மெண்ட், ரைட்டா? ஒரு ஒரு கூட்டணி வந்து ஒரு பலமாவும் அந்த ஒரு அந்த ஜெல்லோடவும் இருக்கணும் அப்படின்னா இதுதான் லீடர், கேடர், ஓட்டர் அப்படின்னு மூணா வச்சுப்போமே. லீடர்கள் மத்தியில அந்த ஒரு ஒரு ஒருங்கிணைப்பு இருக்கணும்.
லீடர்கள் மத்தியில பிஜேபிக்கும் ஏடிஎம்கேக்கும் இருக்கா அப்படின்னா இல்ல. ஏன்னா எப்படி பிஜேபியில இருக்கிறவங்க வந்து வெறும் பிஜேபி தான் இருந்தா போதும், கூட்டணி தேவையில்லை அப்படின்ற இருக்காங்களோ, அந்த மாதிரி அதிமுகவை சார்ந்து இருக்கிற அந்த திராவிட பாஜகன்னு சொல்லக்கூடிய லீடர்ஸ் இங்க இருக்காங்களோ, அதே மாதிரி அதிமுகலையும் நான் தனியா தான் நிக்கணும், எதுக்கு பிஜேபியோட சேர்ந்து நம்ம ஓட்டை மிஸ் பண்ணிக்கணும், மைனாரிட்டி ஓட்ஸை மிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. இல்ல நம்ம வந்து கூட்டணியை வச்சுக்கணும்னு சொல்றாரு. சோ ரெண்டு சைடும் ரெண்டு பேரும் இருக்காங்க. ஆனா இது இந்த லீடர்ஸ்குள்ளேயே ஒரு ஒருமித்த கருத்து உருவாக்குறதுக்கு அல்லப்பா நமக்கு இது இப்போதைக்கு தேவை வந்து திமுகவை வந்து வீழ்த்துவதுதான், அதுதான் ஒரே இலக்கு, ஒரே காரணம், அதற்காக நம்ம ஒன்றிணையணும் அப்படின்ற அந்த மெசேஜ லீடர்ஸ்குள்ளேயே வந்து ஒழுங்கா வரல. ஆனா ஆரம்பிச்சதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் டூ த்ரீ மந்த்ஸா முன்னாடி அந்த கூட்டணி ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய தடங்கல்கள், ஒரு வார்த்தை விளையாடல்கள், இங்கேருந்து ஒரு அச்சுத்தர் அச்சு அச்சுறுத்தல்கள்லாம் நிறைய வந்திருக்கு ஆக்சுவலா. பட் அதை மீறி ஓரளவுக்கு இப்ப அட்லீஸ்ட் சிங்க் ஆறாங்க. Because Amit Shah வந்துட்டு போறாரு, மோடிஜி வந்துட்டு போறாரு, ஒருங்கிணைப்பாளர்கள்லாம் வந்துட்டு போறாங்க, அந்த ஒரு ரேப்போ டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி ட்ரை பண்றாங்க. ஸோ லீடர்களுக்குள்ள அந்த ஒரு ஒரு யூனிஃபைடா பேசக்கூடிய ஒரு விஷயம் நடக்கல. மேபி எடப்பாடி ஒரு சைடு பேசுறாரு, இங்க இந்த சைடு நயினார் பேசுறாரு, அதுக்கப்புறம் அண்ணாமலை பேசுறாருன்னா அதுக்கப்புறம் இருக்கிற லீடர்ஸ் அந்த பேசல. ஸோ லீடர் லெவல்ல முழுமையா வரல அப்படிங்கிறத பாக்குறோம். கேடர் லெவல்லையும் பாத்தீங்கன்னா லீடர் கிட்டே தான் கேடர், லீடர் கிட்டயே ஒரு ஒரு அந்த ஒரு ஜெல் இல்லாத போது அந்த கேடர்ஸ்குள்ளேயே உள்ள வந்து ஆயிரத்தி எட்டு பிளவுகள். இதுல வந்து அண்ணாமலையை நடுவுல பகடைக்காயா வச்சு விளையாடக்கூடிய அரசியல் விளையாட்டுகள் அதையும் நம்ம பாக்குறோம். அந்த காரணமே வந்து அண்ணாமலை தான் அப்படின்ற மாதிரி வச்சுக்கிட்டு பண்ற விளையாட்டுகள். சோ அந்த கேடர் மத்தியிலையும் அந்த பிளவு ஏற்படுத்துறது. இது ரெண்டுமே சக்சஸா வரும்பொழுதுதான் நீங்க ஒருங்கிணைந்து நீங்க வந்து மக்கள் முன்னாடி போயிட்டு கேம்பெயினுக்கு நிற்கும் பொழுதுதான் ஓட்டரா இருக்கிறவங்க உங்களை பிலீவ் பண்ணுவாங்க. ஆமாம்பா, இந்த கூட்டணி வந்து பலம் வாய்ந்த கூட்டணி, இவங்க நிர்வாக திறமை இருக்கு, நெக்ஸ்ட் தமிழகத்துல பொறுப்பு ஆட்சி பொறுப்பை இவங்க கிட்ட கொடுத்தா நேர்மையா நிர்வகிப்பாங்க அப்படின்ற அந்த நம்பிக்கையையும் அந்த ஊக்கத்தையும் மக்கள் மனசுல விதைக்கிற வேண்டிய விஷயம் வந்து இந்த ரெண்டு ஸ்டெப்ஸ் கடந்து வரும்பொழுதுதான். சோ அந்த ஸ்டெப் இன்னும் வரல நம்ம. அதனால ஓட்டர்ல இப்போ பிளவுபட்டு தான் இருக்காங்க. சில பேர் ஸ்டில் என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பாக்குறாங்க. இங்க இன்னொரு கட்சி வருது, இன்னொரு கட்சி ஒரு வேற மாதிரி ஒரு பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஓட்டர் மக்கள்ல குழப்பம் இருக்கு. அவங்களுக்கு தெளிவா தெரியுது இது ஒரு ஆன்டி இன்கம்பன்சி, இந்த அரசாங்கம் போகணும்னு தெரியுது, யாருக்கு வாக்களிக்க வேண்டும்னு வரும்.
இல்ல, ஆனா நீங்க சொல்ற மாதிரி annamalai அவர்கள் வந்து முன்னாடி தனியாதான் இருக்கணும், யாரும் தேவை தேவைன்னாரு. ஆனா அவரே பொது மேடையில வந்து சொன்னாரு, நம்ம ஒரு தடவை இல்ல இரண்டு மூணு தடவை சொல்லியிருக்காரு, நம்மளோட முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் தான், இந்த சான்ஸை நம்ம மிஸ் பண்ணிட கூடாது அப்படின்னு அவரு.
கரெக்ட்
அப்ப அங்க ஜெல்லு வர ஆரம்பிச்சிருச்சுல, அப்ப கொஞ்சம் கொஞ்சமா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்ல.
இல்ல, பட் நான் அதான் சொல்றேன், அண்ணாமலை பிரச்சனை பண்றான்னு சொல்ல, அண்ணாமலையை வச்சு பகடை விளையாடுறாங்கன்னு சொல்றேன் நான். எஸ், அப்கோர்ஸ் அண்ணாமலை கிட்ட ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கும் பொழுது அவர் வந்து தனி பெரும் கட்சியா தான் பாஜகவை வந்து எடுத்துக்கொண்டு போகணுங்கிறது தான் அவருக்கு கொடுத்த அசைன்மெண்ட். அந்த அசைன்மெண்ட்டை கரெக்டா பண்ணாரு. ஃபோர் ஃபைவ் பர்சன்ட்ல இருந்து அவர் ஓட்டர் வந்து எயிட்டீன் பர்சன்ட் ஆர் இண்டிவிஜுவலாவும் டுவெல் பர்சன்ட் எடுத்துட்டு வந்தாரு. அது வந்து பிப்டீன் எயிட்டீன் பர்சன்ட் கூட வரும். பட் பிஜேபியோடைய தலைமை, சென்ட்ரல் லீடர்ஷிப்போடைய ஸ்ட்ராட்டஜி வந்து அவங்க வந்து எப்பயுமே வந்து நெக்ஸ்ட் இயருக்கு உண்டான ஒர்க்கை வந்து இன்னைக்கு யோசிக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் டென் இயர்ஸ்க்கு அப்புறம் எப்படி இருக்கணுமோ அதுக்கு உண்டான வேலை இன்னைக்கு என்ன பண்ணணுங்கிறத யோசிப்பாங்க. சோ அந்த யோசனையோடைய வெளிப்பாடு தான் வந்து இந்த கூட்டணி. அந்த கூட்டணிங்கிறது வந்து இவங்களா போய் சேரலைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதை நிறைய பேர் மறந்துடுறாங்க. அதிமுக தான் இந்த என்டிஏ கூட்டணியில இருந்து வெளியில போனாங்க, அதே அதிமுக தான் என்டிஏ கூட்டணி வேணும்னு திரும்பி வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அப்போ ஒரு ஸ்ட்ராட்டஜி ஷிஃப்ட் இருக்கு ஏடிஎம்கே சைடு. அப்ப பிஜேபி சைடும் ஒரு முன்னகர்ந்து அந்த ஷிஃப்ட்டுக்கு ஒத்துருக்காங்க. இப்ப இன்னைக்கு எல்லாரும் பேசுறாங்க வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன் எலெக்ஷன் முன்னிட்டு தான் வந்து சில விஷயங்கள்லாம் நடக்கிறதுன்னு சொல்லிட்டு. கார்த்திக் அகைன் சொல்றான், இது வந்து ஒரு பெருமைக்காக சொல்லல, நீங்களும் நானுமே வந்து இதை பத்தி தெளிவா பேசியிருக்கோம். இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைனுக்கு உண்டான அரசியல் நிகழ்வு தான். Because ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஓட் ஷேர்ல கண்டிப்பா வந்து ஒரு வின் பண்ண முடியாது. Minimum thirty to thirty five percent வேணும். மும்முனை ஆறு அஞ்சு முனை போட்டியா இருந்தா கூட அப்ப அப்பதான் வந்து உங்களுக்கு நம்ம இப்போ ஒருங்கிணைத்து வர்றதுனால இப்போதைக்கு நம்ம ஒரு மும்முனை போட்டின்னு தான் வச்சுப்போம். சீமான் கட்சியை வந்து தனியா ஒதுக்கி வச்சுடுவோம். தாவாக்கா இருக்கு, டிஎம்கே கூட்டணி இருக்கு, இங்க வந்து பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி இருக்குன்ற பட்சத்துல minimum thirty to thirty five percent தான் உங்களுக்கு வின்னபிள் பொசிஷன் எனி கான்ஸ்டிடுவன்சி. அதுல வந்து பிஜேபி தனியா நின்னுதுன்னா நாலு முனை கூட்டணி, அப்போ வந்து மினிமம் தேர்ட்டி பர்சன்ட் எடுக்க வேண்டிய நிலையில இல்ல. அந்த நிதர்சனமான உண்மை அது என்னன்னா, கட்சி வளர்ந்துருக்கு, ஓட் ஷேர் கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் அதை வந்து இருபதுல இருந்து முப்பது எடுத்துன்னு போறதுக்கு உண்டான ஒரு ஆர்கானிக் குரோத்னு ஒண்ணு இருக்கு. அதை வந்து தொண்டர் அந்த பூத் லெவல்னு சொல்லக்கூடிய அந்த அமித்ஷாவுடைய எல்லா வின்னிங் ஸ்ட்ராட்டஜிலையும் அவர் பாத்தீங்கன்னா அடிமட்ட தொண்டர்கள்ல அந்த ஒரு தொகுதியில அந்த பூத் லெவல்ல எப்படி வந்து கட்டுமானம் இருக்குங்கிறத பொறுத்து தான் அந்த டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் அது இல்ல அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சோ அதனால கூட்டணின்னு வரும்போது இவங்களும் ஒத்துக்கிட்டு அந்த ஸ்ட்ராட்டஜி ஷிஃப்ட் பண்ணிட்டு வராங்க. இதுதான் விஷயமே தவிர மத்தவங்க எல்லாம் வந்து இப்போ இந்த மாதிரி அண்ணாமலை பேசிட்டாருங்கிறத வச்சுட்டு ஒரு ஒரு அரசியல் பண்ண நினைக்கிறாங்க. அது வந்து ஒரு தவறுதலான ஒரு நோக்கம். அண்ணாமலையே தெளிவா சொல்லிட்டாரு, அவர் வந்து it's true party cadre. என்னதான் விமர்சனங்கள் இருந்தாலும் அவர் வந்து இந்த சங்க அமைப்பாலேருந்து வரல, வெளியில இருந்து வந்திருக்காரு. பிஜேபியில கூட ரொம்ப நேரம் திடீர்னு வந்தாரு, அப்படியே டக்குன்னு ஒரு டேக் ஆஃப் ஆயிட்டாருன்னு நினைச்சா கூட, பட் ஒரு ட்ரூ நேஷனல் ஸ்பிரிட்ல அந்த வேவ் லெங்த், அந்த சிங்கு, அந்த ஒரு கொள்கை உடைய அந்த பிடிப்பு எல்லாமே அதே லெவல்ல இருக்குன்னு பாக்குறோம். ஒரு காரியகர்த்தாக்கு உண்டானது தலைவர் என்ன சொல்றாங்களோ அதை பண்ணணும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பார்ட்டி ஃபர்ஸ்ட் அப்படின்ற அந்த இதுதான், nation first, party second, self last அப்படின்ற பார்ட்டி என்ன சொல்றதோ அதை பத்தி சொல்றாரு. அவர் அந்த வந்துட்டார் அந்த ஸ்ட்ராட்டஜில இருந்து. ஓகே, ஸ்ட்ராட்டஜி ஷிஃப்ட் ஆயிடுச்சு, ஏடிஎம்கே திருப்பி நம்ம கிட்ட வந்துட்டாங்க அப்படின்ற போது இவரும் அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு அலைன் பண்ணிக்கிட்டு அந்த ஒரு விமர்சனங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் அவரும் பேசினாரு. நெக்ஸ்ட் சீஃப் மினிஸ்டர் வந்து எடப்பாடி தான், அதிமுகவோட ஒன்றிணைந்து நம்ம பண்ணுவோம். பட் இங்க என்னன்னா உள்ளுக்குள்ள இருக்கிற அரசியல் காழ்ப்புணர்ச்சி, அரசியல் உண்டான அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற பாலிடிக்ஸ், கட்சிக்குள்ள இருக்கிற பாலிடிக்ஸ், தனி மனித துதிப்பாடல்கள், இதெல்லாம் சேர்ந்துதான் வந்து இந்த பிரச்சனையை கிளப்புது. இப்ப இது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு கையில லட்டு கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு டிஎம்கேக்கு. ஆயிரத்தி எட்டு கொஸ்டின் கேட்க வேண்டியது டிஎம்கே கவர்மெண்ட் பத்தி, அதெல்லாம் கேட்காம நம்ம இதை பத்தி பேசிட்டு அவங்க
இல்ல அதே இதுக்கு இப்ப அந்த சைடு நம்ம சமீபத்துல இன்னைக்கே ஒரு பத்திரிகை செய்தி நம்ம பார்த்திருப்போம். திமுகல முன்னாள் காங்கிரஸ் தலைவர் அவர் சொல்லியிருக்காரு, நிச்சயமா நாங்க ஆட்சியில பங்கு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஓப்பனாவே பிரஸ் ஸ்டேட்மெண்ட் விட்டாரு. அதை தாண்டி ஒரு செய்திகள் பார்க்கிறோம், காங்கிரஸ் தலைமை தமிழகத்துக்கு பொறுப்பாளரா இருக்கிறவரு கிட்டத்தட்ட ஒரு நூறு தொகுதி வேண்டும், ஆஹ் இவ்வளவு நாள் வந்து நம்மளை வந்து அடக்கி வச்சுட்டாங்க திமுக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைட்லயும் கொஞ்சம் புகைச்சலும் அந்த இதுவும் சலசலப்பும் ஆரம்பிச்சதை பார்க்கலாமே.
கண்டிப்பா. சோ அதுதான் நம்ம பேசணும்னு சொல்றேன். இப்போ இவங்களுடைய திமுகவுடைய இது என்னவா இருந்தது, ஸ்ட்ராட்டஜி என்னவா இருந்ததுன்னா, எதிராளிய பலவீனப்படுத்தணும். தாங்கள் பலமா இருக்கோமா இல்லையான்னு கிடையாது, எதிராளிய பலவீனப்படுத்தணும். அதற்கு உண்டான முயற்சிகள் தான் இந்த ஊடகம் வாயிலாகவும் இந்த லாபியிஸ்ட் வாயிலாகவும் மத்த ஒரு இது வாயிலாகவும் அவங்க வந்து ஒரு ஒரு நரேட்டிவ, ஒரு கருத்து உருவாக்கத்தை ஏற்படுத்த ட்ரை பண்றாங்க. இப்ப அவங்களுக்குள்ள இருக்கிற பூனைக்குட்டி வெளில வந்த கதையா அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையும் வெளில வந்தது. இது காங்கிரஸ் மட்டும் இல்ல, காங்கிரஸோடைய தலைமை வந்து இங்க வந்து பப்பெட் தான். எப்போ வந்து இந்த நேஷனல் பார்ட்டி எல்லாம் பார்க்கும்போது பாஜக பிளஸ் பிளஸ்ன்னு சொல்லலாம், அவ்வளவுதான் இந்த ஒரு இதுல. பட் சென்ட்ரல் கமாண்ட் என்ன டிசிஷன் எடுக்கிறாங்களோ அதை தான் வந்து ஸ்டேட் கமாண்ட் வந்து ஃபாலோ பண்றாங்க. ஸோ ஸ்டேட்டுக்கு வந்து இண்டிஜினியஸா எதுவும் பண்றது இது கிடையாது. ஸோ பிஜேபிலையும் கிட்டத்தட்ட அப்படிதான். அப்படி இருக்கிற பட்சத்துல காங்கிரஸோடைய தலைமை சொல்லாம ஒரு ஒரு இங்கேருந்து ஒரு இந்த குரல் வராது. அவங்க வந்து பார்கெனிங் பவரை இப்பயே ஆரம்பிச்சிடுறாங்க. சோ அதோடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு வந்து காங்கிரஸ் கேட்கறது. காங்கிரஸ் மட்டும் இல்ல, ஒரு பொது மேடையில விசிகேவோட திருமாவளவனே சொல்லியிருக்காரு, நாலு ஓட்டு விழுந்தா அதுல ஒரு ஓட்டு வந்து உங்களுக்கு வந்து விசிகாக்கு வழியா தான் வருது அப்படின்ற இதுல இன்டைரக்டா என்ன சொல்றாரு, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் உங்களுடைய ஓட் ஷேர் வந்து விசிகே கிட்ட என்ன வருதுன்ற மாதிரி அங்க பதிவு பண்ணிக்கிட்டே வராரு. அவர் என்னதான் பதுங்கி பதுங்கி அந்த தோழமை சுட்டுதல் பண்ணி நிறுத்தினாலும் இந்த கட்சி எலெக்ஷன் வரும்பொழுது அவங்க அவங்க சொந்த சொந்த லாஸ்ட் டைமே பாக்குறோம், அவர் சொந்த சின்னத்தை தான் நிப்பேன்னு சொல்லிட்டு வாங்கினாரு. இப்போ அங்கீகாரம் வேற கிடைச்சிருச்சு அவருக்கு, தேசிய கட்சி அந்த அந்த தேசிய அளவுல அந்த அரசியல் கட்சி அங்கீகாரம் கிடைச்சிருச்சு, சின்னம் வந்துடுச்சு, விசிகாக்கு சொல்றேன் நான். சோ அப்படி இருக்கிற பட்சத்துல எல்லாருமே அங்க வந்து அந்த அந்த பார்கெனிங் பவரை யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்களோட இதை எடுப்பாங்க. இனிமே அந்த ஷிஃப்ட் பார்க்கலாம். இப்ப இந்த சைடு நம்ம வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சோம்னா காங்கிரஸ்க்கும் உங்களுக்கு என்ன பிளவு, கம்யூனிஸ்ட் நெக்ஸ்ட் இருக்காங்க, ரெண்டு கம்யூனிஸ்ட் இருக்காங்க, அவங்க என்ன பண்ண போறாங்க, எல்லாருமே வந்து அந்த ஒற்றை இலக்கையில தான் வாங்கிட்டு போக போறாங்களா, இல்லாட்டி இருபத்தஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம் ஆறு இருபத்தஞ்சு கோடி ஐம்பது கோடி அப்படின்னு சொல்லிட்டு பொட்டி வாங்கிட்டு போறாங்களான்னு தெரியல. சோ அதெல்லாம் வந்து டிஎம்கே ஹேண்டில் பண்ணக்கூடிய சேலஞ்சஸ் இருக்கு.
இதே ஸ்ட்ராட்டஜியை திருப்பி இங்க விடலாம். டிஎம்கே வந்து நிறைய சீட்ஸ்ல கான்டெஸ்ட் பண்ணாதான் அவங்களுக்கு உண்டான வலிமை, அவங்க சின்னத்துல அட்லீஸ்ட் கான்டெஸ்ட் பண்ணும். இப்போ மதிமுக இருக்கிற வைகோவே ஒத்துப்பாரான்னு தெரியாது, நான் வந்து இப்ப டிஎம்கே சிம்பிள தான் கான்டெஸ்ட் பண்ணுவேன் ஒத்துப்பேன்னு சொல்லிட்டு. அதனால இங்க இந்த பிரச்சனையை நம்ம பேச மாட்டேங்கிறோம். இப்ப ஆரம்பிச்சிருச்சு, பேச ஆரம்பிக்கணும்.
இல்ல, எந்த கட்சியில இருந்து எந்த கட்சியில இருந்து உங்களுக்கு தெரிஞ்ச எந்த கட்சியில இருந்து தாவேகாக்கு நடிகர் விஜய் அவர்களோட கட்சிக்கு கூட்டணியில போவாங்க? எந்த கட்சியில இருந்து கூட்டணிகள் வந்து பிரிஞ்சு போகுமாங்க?
இல்ல, முன்னாடி வந்து விஜய் உடைய இது என்னன்னா தனியா கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் மாநாடுல அந்த ஓப்பன் இது. பட் ஆனா இன் my own terms அப்படிங்கறத அவங்க என்ன புதுசா வராங்க, புது தொடப்பம் நல்லா பெருக்குன்ற பட்சத்துல அவங்க வந்து கொஞ்சம் அப்படி நின்னாங்க, நாங்க நாங்க தான் எங்களுக்கு கீழே வாங்கன்ற மாதிரி. அதுக்கப்புறம் நிதர்சனமான உண்மை தெரிஞ்ச பிறகு எல்லாருமே அந்த ஃபீலர்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. நிறைய பேர் இன்க்ளூடிங் வந்து பிஜேபி, ஏடிஎம்கே, விசிகா, நான் தமிழ் நாம் தமிழர், சீமான் எல்லாருமே அந்த ஒரு ஒரு லைன் ஆஃப் கனெக்ஷன் ஓபன் பண்ணிட்டு எல்லாமே it was failed, all the talks were failed. அந்த வந்து எதுவும் வரல. ஸோ இப்ப விஜயும் வந்து தனியா விடப்பட்ட ஆளு தான். அவருக்கு வந்து அகைன் ஒரு கட்டமைக்கப்பட்ட பிம்பம் தான். ஒரு மாநாடுல வந்து திரள்ற கூட்டத்தை வச்சுக்கிட்டு வந்து ஆட்சி நிர்வாகத்தை யாரும் தமிழக மக்கள் அந்த அளவுக்கு ஏமாந்து கொடுத்துட மாட்டாங்க. அப்படி இருக்க விஜயோட யார் போவாங்கன்னா இப்ப இந்த மாதிரி பயம் காட்டுறதுக்கு தான் விஜய். இந்த பாருப்பா பூச்சாண்டி வரா நான் புடிச்சு கொடுத்துருவேன்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அம்மா வந்து குழந்தைகிட்ட சோறு ஊட்டும் போது அந்த மாதிரி இந்த பாருப்பா விஜய் இருக்கான், நீ ஏதாவது எனக்கு குறியாட்டி நான் வந்து அவனோட போயிடுவேன். இதுதான் வந்து பிரேமலதா அவங்களும் பண்றாங்க அவங்க கட்சிக்கு, விசிகாவும் பண்ண ஆரம்பிக்கும், கம்யூனிஸ்டும் பண்ண ஆரம்பிப்பாங்க, காங்கிரஸும் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஆனா ஏடிஎம்கே அண்ட் பிஜேபி இதுல வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த பார்டர் லைன்ல போயிட்டு போயிட்டு வந்து இன்னைக்கு அந்த ஆஃப்டர் the Delhi visit வந்து அந்த சுமூகமா பிரச்சனையை செட்டில் பண்ற விஷயத்துல அப்போ வந்து ஏடிஎம்கேவும் என்டிஏவும் ஸ்ட்ராங்கா இருந்த பாக்குறோம், இந்த பார்ட்டிஸ் எல்லாம் வீக்கா இருந்த பாக்குறோம். விஜய வந்து நடுவுல யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பண்ணிப்பாங்க, கடைசியில அவரும் நடுத்தர தான் நிக்க போறாரு.
காணொலியில இறுதியான கேள்வியா, தமிழக பாஜக தலைவரா annamalai அவர்கள் இருந்தாரு. வரக்கூடிய நாட்கள்ல அவருக்கு என்ன பதவி கொடுக்க போறாங்க? ஏன்னா தேர்தல் நெருங்கிட்டே இருக்கு. சோ என்ன எதிர்பார்க்கலாம்?
இல்ல, இந்த இது இந்த விஷயத்தையும் நம்ம பேசியிருக்கோம். annamalaiக்கு வந்து பதவி கொடுக்காம இல்ல, annamalaiக்கு வந்து நிறைய ஆப்ஷன் கொடுத்தாங்க, தேசிய அளவுல கூட அவருக்கு ஆப்ஷன் கொடுத்தாங்க. பட் அவரு வந்து விருப்பப்படலை. அவர் வந்து கிளியரா சொல்லிட்டாரு, நான் வந்து இங்க ஒரு தமிழர் நாட்டுல ஒரு கோலோட வந்திருக்கேன், இங்க தமிழ்நாட்டுல பிஜேபி ஆட்சிக்கு வரணும், அவர் ஆட்சிக்கு வரக்கூடிய அந்த சாத்தியக்கூறுகளை எடுத்துக்கிட்டு வரணுங்கிறதா என்னோட குறிக்கோள், அதற்குண்டான பணியை தான் நான் செய்வேன், அது இல்லாம நெக்ஸ்ட் அசைன்மெண்ட் எனக்கு கிடையாதுங்கிறத வந்து ரொம்ப தெளிவா சொல்றதுனாலதான் ஆஹ் வந்து வெயிட் அண்ட் வாட்ச் கேம்ல தான் இருக்காரு. சோ இப்ப இப்ப இன்னைக்கு annamalai நினைச்சாருன்னா டப்புன்னு சென்ட்ரலுக்கு தூக்கின்னு போயிடுவாங்க, ஒரு நிமிஷம் ஆகாது எடுத்துன்னு போறதுக்கு. ஆனா அவர் விருப்பப்படல, அவர் வந்து ஒரு ஃபோக்கஸ் வந்து தமிழ்நாட்டுல வச்சுக்கிறேன்னு சொல்றாரு. சோ பிஜேபி வந்து அண்ணாமலைக்கு ஒரு ரெக்கக்னைஸ் பண்ணல, பதவி கொடுக்கலங்கிறது வந்து ஒரு அப்பட்டமான பொய். அது அண்ணாமலையே வந்து I think இந்த பேச்சு பொருள் வந்து நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா அவரே பிரஸ் மீட்ல சொல்லிடுவார்னு நினைக்கிறேன். அது அப்படி இருக்க இங்க அண்ணாமலை வந்து சி என்ன பொறுத்த வரைக்கும் லீடர் அப்படிங்கிறது வந்து பதவி மட்டும் பொறுத்து கிடையாது. பதவியில இல்லாட்டி கூட அந்த leader leader as from a people accept பண்றது. சோ அந்த பீப்புள் அக்செப்ட் பண்ற லீடரா வந்து அண்ணாமலை வந்து வளர்ந்துருக்காங்கிறது வந்து அது வந்து அதுலயும் ஒரு மாற்று கருத்தே இல்லை. அவர் வந்து பார்ட்டி பிரசிடென்டா இல்லையா அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. But he has a very good fan following. Fan following சொல்றது வந்து ஒரு மட்டுப்படுத்துறதுக்காக சொல்லல. இந்த மாதிரி ஒரு லீடர் தான் நம்ம எதிர்பார்த்திருந்தோம். ஒரு ஒரு நல்ல ஒரேட்டர், நல்ல சிந்தனையாளர், ஒரு நல்ல படித்தவர், பேக்ரவுண்ட்ல வந்துட்டு தேசிய சிந்தனை உள்ளவர், இந்த திராவிட மாடலை எதிர்த்து தைரியமா பேசக்கூடிய அந்த ஒரு திறன், அந்த தைரியம் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிஎம் மெட்டீரியலா தான் வந்து அண்ணாமலையை மக்கள் பாக்குறாங்க. சோ அத வந்து அந்த லீடர்ஷிப்புங்கிறது வந்து அந்த லீடரா ஒரு பீப்புள் மனசுல எப்பயுமே இருக்காரு. சோ அதனால அதுல ஒரு இதுவே கிடையாது. பட் அண்ணாமலை வந்து எப்படி இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுப்பாருன்னா, எனக்கு தெரிஞ்சு அவர் இந்த எலெக்ஷன்ல போட்டி போட்டு எம்எல்ஏ ஆகி உள்ள அப்படிலாம் எனக்கு தெரிஞ்சு அந்த அந்த ரூட் கிடையாது. But he will be an influencer கண்டிப்பா. அவர் இல்லாம நெக்ஸ்ட் லெவல் கிடையாதுன்ற பட்சத்துல he will be a very good strategist and will be a full catalyst for the twenty twenty six election கண்டிப்பா. பட் அவருக்கு வந்து பெரிய பதவி இதெல்லாம் வந்து இந்த எம்எல்ஏல இருந்து ஆகி மினிஸ்டர் ஆகுறது அதெல்லாம் வந்து இப்போதைக்கு அவருக்கு அவர் அவர் வந்து அந்த அந்த பாதையை நோக்கி அவர் பயணிக்கல. இங்க முடிச்சுட்டு ப்ராபப்ளி இங்க ஒரு கன்சிடரபிள் மார்ஜின்ல வின் பண்ணிட்டு ஒரு என்டிஏ ஆட்சி வரும்பொழுது ப்ராபப்ளி சென்டர்லயோ இதுலயோ அவருக்கு வந்து ஒரு இதை விட நம்ம எதிர்பார்க்காத பெரிய பதவி காத்திருக்கலாம். அவரும் அதுக்கு தான் வெயிட் பண்றாரு, நானும் அதுக்கு தான் வெயிட் பண்றேன், மக்களும் அதுக்கு தான் வெயிட் பண்றாங்க.